நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. ஆடு வளர்ப்பு பற்றியும் ஆடு எடை போடுற போகிறதையும் நம்ம நிறைய ஆலோசனை பண்ணியிருக்கோம். அப்படியே ஆலோசனை பண்ணுற ஆடுகளத்தோட ஆடு எவ்வளோ எடை இருக்குன்னு பார்ப்போம். இது டோக்கன் நம்பர் பத்து. இது ஜூன் அஞ்சாவது மாதம் வாங்கிட்டு வந்த புதுசில் எடை போட்டதில் பதினெட்டு புள்ளி ரெண்டு இருந்துச்சு. ஜூலை போன மாதம் பார்க்கும்போது இருபத்தி நாலு புள்ளி ஒன்று, அதாவது மொதல் மாதம் ஆறு கிலோ ஏறிந்துச்சு. இப்போ ரெண்டாவது மாதம் என்னென்னு பார்ப்போம். டோக்கன் நம்பர் பத்து, முப்பத்தோரு கிலோ, அதாவது இருபத்தி நாலு முப்பத்தொன்று, ஆறு கிலோ ஏறி இருக்குது. ஆறு இல்லை ஏழு கிலோ ஏறி இருக்குது. நண்பர்களே, டோக்கன் நம்பர் எட்டு கொண்டு வந்த புதுசில் பத்தொம்போது புள்ளி நாலு இருந்துச்சு. முதல் மாதத்தில் எடை போட்டதில் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சே ஆள் இருந்துச்சு. முதல் மாதம் அஞ்சரை அஞ்சே முக்கால் கிலோ ஏறிச்சு. இப்போ ரெண்டாவது மாதம் எவ்வளோன்னு பார்ப்போம். இருபத்தஞ்சு கிலோ இருந்த குட்டி ரெண்டாவது மாதத்தில் எவ்வளோ எடை இருக்குன்னா முப்பத்தி மூணு, கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு கிலோ ஏறி இருக்குது. முப்பத்தி மூணு கிலோ மொத்தமாக வருது. இருபத்தஞ்சு முப்பத்தி மூணு இருபத்தஞ்சு கழித்தா கிட்டத்தட்ட ஏழு எட்டு கிலோ ஏறி இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, இது கொஞ்சம் பெரிய குட்டி, இது நம்ம போடுற தீவனத்தை கொஞ்சம் அதிகமாக சாப்பிடும். மற்ற குட்டிகள் இந்த மாதிரி ஏழு எட்டு கிலோ ஏறாது, சராசரி அஞ்சுலேருந்து அஞ்சரை கிலோ தான் ஏறும். எதுக்கு இதை காட்டுறேன்னா, எட்டு கிலோ கொண்டு வர்றது சாத்தியம். நம்ம நல்ல ப்ரீடாக இருந்து அதுக்கு நல்ல தீவனம், நல்ல முறைப்படி லிவர் டானிக்கு, மினரல் சால்ட் இதெல்லாம் கொடுத்து வளர்த்து, அடர் தீவனம் உலர் தீவனம் எல்லாம் போட்டு வளர்த்தா கண்டிப்பாக குட்டி வந்து பெரிய பெரிய குட்டிகள்லாம் நிறையா. இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம சப்ஸ்கிரைபரு கா சேதுபதி அவங்ககிட்ட பிடிச்சது தான். கிட்டத்தட்ட ரெண்டாவது மாதம் இது இருக்குது. இன்னும் ஒரு மாதம் பார்த்துட்டு மொத்தமாக எவ்வளோ வெயிட் வருதுங்க பார்ப்போம். இந்த ரெண்டாவது மாதம் வெயிட்டையும் ஆவரேஜும் போட்டு உங்களுக்கு காட்டுவோம்.
பேட்ச் நம்பர் ஒன்றில் முப்பது குட்டி மாத சராசரி எடை அதிகரிப்பு முதல் மாதம் வந்து நாலரை கிலோ, ரெண்டாவது மாதம் வந்து அஞ்சே முக்கால் கிலோ, மொத்தமாக ரெண்டு மாதத்தில் வந்து பத்து கிலோவுக்கு மேலே. நம்ம குட்டி வாங்கினது வந்து ஆறாயிரத்தி ஐநூறு, ஐம்பது கிலோ ரெண்டு மாதம் சாப்பிட்ருக்கு. அதை ஒரு ஆயிரத்தி ஐநூறு, ஒரு இரநூறுவா இதர செலவுகள், மொத்தம் எட்டாயிரத்தி இரநூறு. சராசரி முப்பது குட்டியோட எடை வந்து இருபத்தேழு புள்ளி முந்நூறு, முந்நூற்றி எழுபது ரூபா போட்டால் பத்தாயிரரூவா வருது. பத்தாயிரத்தில் எட்டாயிரத்தி இரநூறு கிடச்சி குட்டிக்கு ரெண்டு மாதத்தில் ஆயிரத்தி எண்ணூறுரூவா கிடச்சிருக்கு. மூணாவது மாதம் தான் நல்லா எடை அதிகரிக்கும், மூணாவது மாதத்தில் அதிக லாபம் வரும். அதையும் பார்த்துட்டு நம்ம மொத்த கணக்கையும் பார்ப்போம். நம்ம வந்து ரெண்டாவது பேட்சையும் நம்ம வெயிட் போட்டு காட்டுறோம். அது என்ன எடை, ரெண்டாவது பேட்சும் முதல் மாதம் நாலரை கிலோவும் ரெண்டாவது மாதம் அஞ்சு அஞ்சு அஞ்சரை கிலோவும் இருக்குது. மொத்தமாக பத்து கிலோ ஏறி இருக்குது. இது வந்து உங்கள் தகவல் தான், இது முக்கியமான தகவல். மேலும் இந்த மாதிரி நம்ம உங்களுக்கு தெளிவான முறையில் உங்களுக்கு இந்த மாதிரி விளக்கங்கள் கொடுக்கணும்னா நீங்கள் நம்மளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி.